ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, என்னோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு எட்டு. ஏபி பொறுத்தவரை ஒம்பது மூணு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு. ஜஸ்ட்டு ஒரு நம்பர்னால் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டினா இது ஒரு அருமையான ஒரு வெற்றி ஆயிருக்கும் நம்ம நண்பர்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று எட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா சி போர்டில் எட்டு விழுந்திருக்கு. நம்ம கொடுத்துருந்த ரிச கெஸ்ஸிங் மாதிரியே பார்த்தீங்கன்னா எட்டு வந்து ஒரு அருமையான வெற்றி. அதே போல் ஒன்று நாலு எட்டு கொடுத்துருந்தோம், அது ஒரு அருமையான ஒரு வெற்றி. அதே போல் ஏழு நாலு எட்டு கொடுத்துருந்தோம். அதே போல் அந்த சி போர்டும் பாஸு. ஒன்றும் கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு வின்னிங் வாங்கி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளையோட கெஸ்ஸிங் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, ஏ போர்டை பொறுத்தவரை ரெண்டு நாலு மூணு, பி போர்டை பொறுத்தவரை ஆறு அஞ்சு ஒன்று, சி போர்டை பொறுத்தவரை ஜீரோ ஒம்பது ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு. இவங்களுக்கு ஒரு ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், அவங்க ரேட் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க, சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதே போல் ரெண்டரை மணி ஆனவுடனே பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வரும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது கெஸ் பண்ணி போடலாம். ஆல் போர்டு ஏபிசி அது எல்லாமே நீங்கள் கெஸ் பண்ணி போட்டுக்கலாம். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சுக்கு வ- வரைக்கும் தான் உங்களுக்கு டைம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் கேமை ப்ளே பண்ணி முடிச்சிடணும். மூணு அஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா புக்கிங் க்ளோஸ் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஏபி பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு பதினேழு ஐம்பத்தி நாலு பன்னெண்டு. பிசி பொறுத்தவரை ஐம்பத்தி மூணு நாற்பத்தெட்டு ஐம்பத்தொன்று பதினாலு. ஏசி பொறுத்தவரை தொள்ளாயிரம் எழுவத்தொம்போது இருபது எழுபத்தி நாலு. ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு பொறுத்தவரை நான் இன்றைக்கி உங்கள் நம்ம நண்பர்களுக்காக நாலு நம்பர் நான் சாய்ஸிங்கில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கெஸ்ஸிங்கில் நாலு சைபர் ஒன்று ரெண்டு. கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு நம்பரில் நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆல் போர்டில் ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ உட்கார்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாளைக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மிஷின் நம்பரு ரெண்டரை மணிக்கு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணி ப்ளே பண்ணுங்கள் கேமை ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி பொறுத்தவரை ஜீரோ நாலு அஞ்சு நானூற்றி இருபத்தொன்று அறுநூற்றி முப்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி இருபத்தொம்போது நானூற்றி இருபது. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் வந்து பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நன்றி, வணக்கம். நம் ந- நண்பர்கள் அனைவரும் கூடிய சீக்கிரம் ஒரு வெற்றி வாங்கியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ்.